ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் எல்லோருக்குமே எனது இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு பிரத்யேகமாக அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொது பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து நீங்க பயன்பெறுங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய தினம் ஆடிப்பெருக்கு பண்டிகை தினம் நண்பர்களே. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இரண்டு கிரக சேர்க்கையாக சந்திரன் மற்றும் மிகச்சிறப்பான வகையில் சனி பகவானும் கூடவே இருக்கிறாருங்க. சனி சந்திரன் சேர்க்கை இன்றைய தினம் மூன்றாம் இடத்துல ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு எட்டுக்கு எட்டாம் இடத்துல எட்டு கூடையும் இருக்கிறதுனால அதிகமான மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு சொல்லலாம். மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை நீங்க கலந்துகிட்டு அதிகமான சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. எனவே அதிக அற்புதமான மகிழ்ச்சிகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் மூலமாக அதிகமான சந்தோஷம் உண்டு. உங்க குழந்தைகள் மூலமாக சில சுப செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் மூலமாக அதிகமான ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்துல வேற லெவல்ல அமைதி பெருகும். மகிழ்ச்சியாக குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் சந்தோஷமாக அமைதியாக இருக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க தருணத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுது நண்பர்களே. உங்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி சந்தோஷமாக நீங்கள் இன்றைய தினத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கு நிறையவே இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காண முடியும். தொழில் மூலமாக உங்களுக்கு அதிகமான பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தொழிலில் மிகச்சிறந்த வெற்றிகளை பெறுவதற்கு இன்றைய தினம் நீங்கள் நிறைய காரியங்களை முயற்சித்து வெற்றிகளை பெறுவீங்க. சிறப்பான ஒரு நாளாக தொழிலில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முன்னேற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அமைத்து தரும். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலகத்துல பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி நீங்க மிக சுமூகமாக முடித்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. ரொம்ப நாளா இழுபறியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கூட இன்னைக்கு உங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு அறுதிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். நல்ல பதவி உயர்வுகள் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அலுவலக பணிகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. சகோதர சகோதரிகள் இன்னைக்கு உங்களுக்கு உறுதுணையாக உதவியாக செயல்படுவாங்க நண்பர்களே. இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் இன்றைய தினம் கட்டாயமாக அதிகரிக்கும் நண்பர்களே. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் நிதானித்து அவசரப்படாமல் பதற்றமின்றி செயல்படுங்கள். நிதானித்து செயல்படுவது, பொறுமையை கடைபிடிப்பது, ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் இன்றைய தினம் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பெரிய பெரிய பிரச்சனைகளாம் நீங்கள் சால்வ் பண்ணிக்க முடியும். தேவையான உதவிகள் எல்லாமே உங்களுக்கு தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. இன்னைக்கு பணிவான நீங்க நடந்து நடந்துக்குவீங்க. உங்க பணிவான நடத்தை காரணமாக உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பல பேர் வந்து உங்க உங்களை வந்து வாயார பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பணிவோடு நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இந்த தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க நண்பர்களே. இந்த தினம் வீட்டுல சில முக்கியமான பொருட்கள்ல நீங்க பணத்தை கொஞ்சம் கொஞ்சம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி செலவு ஆகிறதுனால நீங்க அதிகமாக கவலைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா நீங்க அந்த செலவுகள் மூலமாக எதிர்காலத்தில் நல்ல பலன்களை பெற முடியும். எனவே இந்த தினம் கவலைப்பட எதுவுமே இல்லை நண்பர்களே. இந்த தினம் உங்களது எதிர்கால பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள இப்பொழுது நீங்கள் கொஞ்சம் சில செலவுகளை இருந்து செய்துதான் ஆகணும். அதை இன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்வீங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் குறைவாக இருக்கக்கூடிய உறவினர்களை நீங்கள் போய் பார்க்கறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உறவினர்களை போய் நீங்க சந்திக்கலாம். உடல் நலம் குறைவாக இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக அவர்களை சந்தித்து நலம் விசாரிக்க உகந்த நாள்கள். இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலர் உங்ககிட்ட சில கடமை உணர்வுகளை எதிர்பார்ப்பாருங்க. நீங்கள் வந்து சில விஷயங்களை செய்து கொடுக்கணும், நீங்க கேட்காமலே செய்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு சில கடமை உணர்வுகளை உங்ககிட்ட எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அவருக்கு என்ன தேவைங்கிறத இன்னைக்கு யோசித்து இன்றைய தினம் உங்க காதல் வாழ்க்கையை சிறப்பானதாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. எனக்கு எந்த விதமான சூழ்நிலையிலும் சரி நீங்கள் கஷ்டமான வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடாதுங்க. நிறைவேற்றவே முடியாத சில கடினமான வாக்குறுதிகளை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா பின்னாடி நீங்க கஷ்டப்படுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்க கெத்தை மெயின்டைன் பண்றதுக்கு வாக்குறுதிகள் கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகளை மிக மிக சிறப்பான ஒரு நாளுங்க. அலுவலக பணிகளிலும் இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும் நண்பர்களே. நல்ல சோசியலாக நீங்கள் இன்றைய தினம் எல்லார்ட்டையும் பழகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே. எனக்கு சுறுசுறுப்பான ஒரு நாள் சொல்லலாம். மற்றும் இன்றைய தினம் மிக மிக சகஜமாக மற்றவர்கள் உங்ககிட்ட பேசி சிரித்து மகிழக்கூடிய நல்ல கலகலப்பான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய யோசனைகளை நிறைய பேர் கேட்பாங்க. நீங்கள் வாயை திறந்து எது சொன்னாலும் சரி மற்றவங்க அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல மனப்பக்குவமான சூழ்நிலையில் இன்னைக்கு இருப்பாங்க நண்பர்களே. மேலும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் அந்த அளவுக்கு நல்ல வேல்யூபிள் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். பழைய காலத்தை சேர்ந்த நண்பர்கள் சில பேர் வந்து உங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு இந்த நாள் வந்து ரிமார்க்கபிளான ஒரு நாளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. நீங்கள் வாக்குறுதிகளை மட்டும் கவனமாக கொடுங்க. திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை இந்த மாதிரி கிடைச்சதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணுங்கிற மாதிரியான ஒரு பெருமை மிக்க நல்ல தருணங்கள் இன்றைய தினம் ஏற்படும். உங்க திருமண பந்தத்துல உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைத்ததை நினைத்து நீங்கள் பெருமை கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெற்றதாக நீங்கள் உணரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணர்வுகள் இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில் அமையும். மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு சிறந்த ஒரு நாளாக குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு அமையும். உங்கள் குழந்தைகள் மூலமாக சுப செய்திகள் கிடைக்கும் நண்பர்களே. பொறுமையாக செயல்படுங்க. தேவையான உதவிகள் கிடைக்கும். இழுபறியான பிரச்சனைகள் தீரும். விருப்பமான பொருட்களை நீங்கள் பெற முடியும். தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். பதவி உயர்வுகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். உங்களுக்கு பதவிகள் அதிகமாக கிடைக்கும். சமுதாயத்தில் அந்தஸ்து கெத்து எல்லாம் உயரக்கூடிய யோகம் இருக்கிறது. தொழில் மூலமாக அதிகமான செல்வாக்கு நிறைந்த நாளாக, பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த தினம் நீங்கள் வந்து கோல்டன் கலரை பயன்படுத்துங்க. கோல்டன் கலர் பொன்னிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாம். அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் ஒன் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு சுப செய்திகள் நிறைய கிடைக்கக்கூடிய சுபமான ஒரு நாளாக அமையும். உங்க குழந்தைகள் மூலமாக அந்த சுப செய்திகள் வந்து சேரும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அலுவலக பணிகளில் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நண்பர்களே. எதிரிகள் எண்ணிக்கை குறையக்கூடிய ஒரு நாள், சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பொறுமை கட்டாயமான ஒரு தேவை நண்பர்களே. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பொறுமையோடு செயல்படுங்க. இன்னைக்கு வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையில நெருக்கம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கருத்து ஒற்றுமை அதிகரித்து நெருக்கம் உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. பொறுமையா செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு. உத்திராடம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு பிரச்சனைகள் உங்களுக்கு இழுபறியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பெண்டிங்கா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சுமூகமாக முடிக்க முடியும். அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தேவையான நேரத்துல தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய அதிக அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.